என்ன கோகிலா, இன்னுமா அவனை நம்பிக்கிட்டு இருக்க என வெடித்தாள் வேணி. வேணியும் கோகிலாவும் நெருங்கிய தோழிகள். ஒரே அலுவலகத்தில் சேர்ந்த நாள் முதலாக கடந்த எட்டு வருடமாக வேலை செய்கின்றனர். அந்த அலுவலகத்தில் சேர்ந்தபோது இருவருக்குமே திருமணமாகி இருக்கவில்லை. பிறகு ஒருவர் பின் ஒருவராக திருமணம் செய்து சென்னையில் வெவ்வேறு இடத்தில் தனி குடித்தனம் செய்து கொண்டிருந்தனர். இருவருக்குமே அடுத்தடுத்து இரண்டு குழந்தைகள் பிறந்தது. வேணியின் கணவன் அரசு உத்தியோகத்தில் நல்ல பதவியில் இருந்தார். அதனால் வேணியும் அவள் கணவனும் விரைவிலேயே வீடு, கார் என செட்டில் ஆகினர். குழந்தைகளையும் நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து பாராட்டி சீராட்டி வளர்த்தனர். ஆனால் கோகிலாவின் நிலையோ மிகவும் மோசமான நிலைக்கு மாறியது. முதல் மூன்று வருடம் வரை கோகிலாவின் கணவன் நன்றாகத்தான் இருந்தான். ஒழுங்காக வேலைக்கும் சென்று வந்தான். அடுத்தடுத்து இரண்டு குழந்தைகள் பிறக்கும் வரையில்தான் அவனது அலுவலகத்தில் ஏதோ ஒரு தவறான சேர்க்கையோடு தினமும் குடிக்க ஆரம்பித்தான். இதை கோகிலா முதலில் கண்டும் காணாது இருந்து பிறகு கண்டிக்க ஆரம்பித்தாள். ஆபீஸில் வேணியிடமும் தன்னுடைய மனக்குமுறல்களை லஞ்ச் டைமில் கொட்டி தீர்ப்பாள். எவ்வளவுதான் பொறுத்து போறது வேணி, இந்த மனுஷன் இப்படி குடிச்சிட்டு வராரே என அழுவாள். குடிச்சிட்டு வந்து அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல, அக்கம் பக்கத்துல எல்லாம் வம்புக்கு இழுக்கிறான் என குமைவாள். இப்படித்தான் ஒரு முறை பக்கத்து பிளாட் வீட்டு பெண்ணிடம் போய், ஏன் எங்க வீட்டுக்கு வந்த நியூஸ் பேப்பரை எடுக்கிற என கேவலமாக திட்டி சண்டைக்கு போய்விட்டான். உண்மையில் கோகிலா நியூஸ் பேப்பரே வாங்குவதில்லை. இது போல பல பல அவமானங்கள். வீட்டிற்கு வந்தவுடன் குழந்தைகளிடம் கோகிலாவை பற்றி தாறுமாறாக பேசி, அவள் வந்தவுடன் தேவையில்லாத வம்புக்கு இழுத்து கோகிலாவை அடிக்கவும் ஆரம்பித்தான். பெரிய பெண் ஐந்தே வயது, மழலை மாறாத பச்சிளம் குழந்தை. அது மழலையாக அம்மாவை அடிக்காத என சொன்னவுடன் ரோஷம் பொத்து கொண்டு வந்து அந்த குழந்தையையும் பொத்து பொத்து என்று இரண்டு போடவே கோகிலாவுக்கு மிகவும் கோபம் வந்து, வெளியே போங்க, குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க, குடிச்சிருந்தா இனி வீட்டுக்கே வராதீங்க என திட்டவும் கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். மறுநாள் அலுவலகத்தில் டீ டைமில் இதை வேணியிடம் கூறி அழ, அவளும் சரிடி, குழந்தைய அடிச்ச உடனே உனக்கும் கோபம் வந்துட்டுது, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் போயிருப்பான், அழாத, இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவான் என தேற்றினாள். ஆனால் வினோத் அன்று மாலையும் வீட்டுக்கு வரவில்லை.
சும்மா ஒரு பேச்சுக்குத்தானே சொன்னேன், இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டானே என மிகவும் மனம் வருந்தி போனில் அவன் நண்பர்களை எல்லாம் பிடித்து அவன் எங்கிருக்கிறான் என கேட்டு கடைசியில் பதினைந்து நாட்கள் கழித்து அவன் ஒரு குடிகார நண்பனிடம் தஞ்சம் புகுந்திருப்பதை கண்டுபிடித்தாள். பிறகு நண்பர்களிடம் அட்ரஸ் வாங்கி வேணிக்கு போன் செய்து வேணியின் கணவன் துணையோடு அங்கே அவன் பஞ்சப்பனாதியாக கிடப்பதை கண்டுபிடித்து இனி வீட்டிலலாம் அப்படி நடக்காது வாங்க என தன்மையாக கூறி வீட்டுக்கு ஒருவாறாக கூட்டி வந்தாள். வேணியின் கணவனும் ஒரு நல்ல புத்தி சொல்லலாமே என நினைத்து, கொஞ்சம் பாத்துக்கங்க சார், பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல, ரொம்ப குடிக்காதீங்க என சொல்ல, நீ எனக்கு புத்தி சொல்ல தேவையில்ல கோகிலா, முதல்ல இவங்களை வெளியே போ சொல்லு என கத்தினான். இருவரும் இவனிடம் பேசி பிரயோஜனம் இல்லை என சொல்லிக்கொண்டே வீடு திரும்பினர். வீட்டுக்கு வந்தவன் அடுத்த நாள் ஆபீஸுக்கு போகாததை கண்டுபிடித்து நல்ல புத்தியெல்லாம் சொல்லி எப்படியோ ஆபீஸுக்கும் அவனை அனுப்பி வைத்தாள் கோகிலா. பிறகு தற்செயலாக ஏதோ ஒரு சந்தேகம் வந்து மொபைலில் அவனது பேங்க் அக்கவுண்டை செக் செய்தால் போன மாதம் வந்த சம்பளம் அனைத்தையும் டிரா செய்தது தெரிந்தது. மாலை அவன் வீட்டுக்கு வந்தவுடன் கேட்கலாமா என நினைத்தாள். சரி, திரும்ப இன்னொரு தகராறு வேண்டாம், ஒரு மாசம் விட்டு பிடிப்போம் என நினைத்து கேட்காமல் விட்டாள். மறுநாள் காலை எழுந்தவுடன் கடந்த பதினஞ்சு நாளாத்தான் ஒரு பெரிய தவறு தான் செஞ்சிட்டதாகவும் அவளை ரொம்பவும் துன்புறுத்திட்டதாகவும் இனி அந்த மாதிரிலாம் நடக்காது, இது சத்தியம், திருந்திட்டேன் என ஏதேதோ கதைகள் எல்லாம் சொல்லி அவளிடம் சாரி கேட்டான். கோகிலாவுக்கும் என்னதான் இருந்தாலும் தன் கணவனாச்சே என எண்ணி செச்ச பரவாயில்லங்க என சொல்லி அவனை அணைத்து கொண்டாள். இருவருக்குள் மறுபடி நல்ல இணக்கம் வந்து காதல் செய்தனர். பிறகு நார்மலாக ஒரு வாரம் சென்றிருக்கும். ஒரு நாள் இரவு டின்னர் சாப்பிட்டு முடித்தவுடன் ஃப்ரெண்டை பார்க்க போனோம், பைக்ல வேற பெட்ரோல் இல்ல, ஒரு ஐநூறு ரூபா தரியா என கேட்டான். உடனே சட்டென இதுதான் சாக்கென சுதாரித்து கொண்டு, ஆமா உங்க அக்கௌண்ட்டை செக் பண்ண, உங்க அக்கௌண்ட்ல இருந்த பூ பணத்தை பூரா போன வாரமே டிரா பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணீங்க அவ்வளவு பணத்தை என கேட்டவுடன் அவனுக்கு எங்கிருந்தோ சுரீரென கோபம் வர, என்ன மகாராணி இப்பெல்லாம் கணக்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, இப்போ ஐநூறு ரூபா இருக்கா இல்லையா என ஆணவமாக கேட்டான். கோகிலாவுக்கு கொடுக்க கூடாது என மனதில் தோன்ற, இப்ப இல்லையே, அடுத்த மாசம் சம்பளம் வர வரைக்கும் குடும்பத்தை ஓட்டதான் ஏதோ வச்சிருக்கேன் கையில என்றாள். மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறியது. வெளியே போனவன் வரவே இல்லை.
இந்த முறை கோகிலா வேணியிடம் எதுவும் சொல்லவும் இல்லை. அவனை கூட்டி வர முயற்சியும் செய்யவில்லை. அவள் மனம் கல் போல் ஆனது. இரண்டு நாள் கழித்து அவன் ஆபீஸில் பணிபுரியும் ஒருவர் அவனை வேலை விட்டு தூக்கிவிட்டதாக போனில் விவரம் தெரிவித்தார். சட்டென இரு குழந்தைகள் முகமும் அவள் கண்முன் வந்து போயின. கடந்த முறை போலவே இவள் தன்னை திரும்பவும் அழைக்க வருவாள் என பொறுத்து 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 பார்த்து நண்பர்களோடு சேர்ந்து திரும்பவும் குடித்து காசை கரியாக்கிவிட்டு ஒரு நாள் இரவு கொட்டும் மழையில் வீட்டுக்கதவை தட்டினான் வினோத். கதவை திறக்கவே கூடாது என்கிற வைராக்கியத்தில் இருந்த கோகிலா, அம்மா அப்பா தான் கதவை தட்டுறாரு, கதவை தெற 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 என மகள் அழ ஆரம்பிக்க, சரி பிளாட்ல யாரும் பார்த்து அசிங்கமாயிடக்கூடாது என நினைத்து கதவை திறந்தாள். அங்கே குப்பென வாசம் வந்து கொண்டு தலை துவண்டு நின்று கொண்டிருந்த வினோத்தை கண்டதும் எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது கோகிலாவுக்கு. போத தெளியட்டும், காலையில பேசிக்கலாம் என பேசாமல் குழந்தைகளை அணைத்து கொண்டு தூங்க முயற்சித்தாள். வந்தவன் நேராக குளித்துவிட்டு வந்து அவள் பக்கத்தில் வந்து படுத்து திரும்பவும் அந்த வெட்கம் கெட்ட சாரியை கேட்டான். இவள் இவன் அதற்குத்தான் வந்திருக்கிறான் என அறிந்த கோகிலா வாயை மூடிக்கொண்டு அவன் செய்கைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டாள். எப்படியோ கணவனாக வீட்டிலாவது கிடக்கட்டும் என நினைத்து மறுநாள் எதுவும் நடவாதது போல அவள் ஆபீஸ் சென்றாள். வீட்டில் இருந்த வினோத் தனக்கு வேலை இல்லை என்கிற தாழ்வு மனப்பான்மையாலும் இப்போது மன உளைச்சலுக்கு உள்ளானான். வேறு ஒரு வேலை தேடுவேன் என வீராவேசம் பேசி பேசி அவளிடம் காசு கேட்பான். ஒரு நாள் இன்டர்வியூக்கு போகணும் என்பான். வேறு ஒரு நாள் நண்பன் ஒருவனை பார்த்து பேசினால் நாளையே வேலைக்கு போகலாம் என்பான். இப்படி டிசைன் டிசைனாக பொய் சொல்லி அவளிடம் காசை கறந்து நண்பர்களோடு சேர்ந்து குடித்து கரியாக்கி விட்டு வருவான். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இப்படி வெட்டி சண்டை போடுவது, வீட்டை விட்டு போவதும், வேலை கிடைக்கவில்லை என திரும்பி வருவதும், சாரி கேட்பதும் என ஒரு ரொட்டீன் நடைமுறை ஆனது. அதனால் அவன் வரும்போது சாரி கேட்டவுடன் மனம் இளகுவதும் நம்பிக்கையோடு சிரிப்பதும், அவன் திரும்பவும் குடிக்கு அடிமையாகி வீட்டை விட்டு போன பின் அழுவதுமாகவே அவள் வாழ்க்கை சென்றது. தான் சாது என்பதால் தானே அவன் தன்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறான் என சுய இரக்கம் வேறு அவளை பாடாய்படுத்தியது. அவளுக்கும் இளவயதுதானே, மற்ற ஜோடிகளைப் போல ஆசா பாசங்கள் இருக்க அவன் திரும்பி வந்தவுடன் ஒவ்வொரு முறையும் இனி திருந்து விடுவான் என நம்பி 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 தன்னை அவனிடம் இழப்பதும் அவளுக்குள் தன்மேலேயே பச்சாதாபத்தையும் ஏற்படுத்தியது. சுய இரக்கம், பச்சாதாபம், நாலு பேருக்காக வாழணுமே, குழந்தைகளுக்காக என பல்லை கடித்து கொள்ளலாம் என பல்வேறு காரணங்களால் ஒவ்வொரு முறையும் அவனை மன்னித்து வீட்டுக்குள் சேர்த்தாள்.
அவனுக்காக தன் ஆபீஸில் கூட ஏதாவது வேலை கிடைக்குமா என ஹெச்ஆரை பார்த்து கூட விசாரித்தாள். இப்படியாக அவன் வந்து சில நாட்களில் திரும்ப ஓடி போய்விட்டு திரும்ப மறுபடி வருவது வாடிக்கையாகவே சில சமயங்களில் வேணியிடம் சொல்வாள், சில சமயங்களில் தானாகவே பொறுமிக் கொள்வாள். அப்படித்தான் ஒரு நாள் வேணியிடம் இவனது நடவடிக்கைகளில் சிறிதும் மாற்றம் இல்லை, வேலையும் இல்லை, இப்போது ஏன் சம்பாத்தியத்திலேயே குடிக்கிறான் என சொல்லி வெடிக்கும் போதுதான், என்ன கோகிலா இன்னுமா அவனை நம்பிக்கிட்டு இருக்க என வெடித்தாள் வேணி. உனக்கு கடைசியா சொல்றேன், இனியும் அவன் அப்படி வீட்டை விட்டு போனா திரும்ப சேர்க்கவே சேர்க்காத. ஒரு வருஷமாவது அவன் வெளியே கஷ்டப்படட்டும், அப்பவாது புத்தி தெளிஞ்சு வரானான்னு பாக்கலாம். நீயே பணத்தையும் கொடுத்து அவன் குடிக்க அடிமையாயிட்டானேன்னு அழறதுல என்னடி அர்த்தம்? பணமும் கொடுக்காத, வீட்லயும் சேர்க்காத என வலிமையாக சொன்னாள் வேணி. வேணிக்கும் அவன் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் சுத்தமாக போயிருந்தது. வேணி சொன்னதை மனதில் அசை போட்டுக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தாள் கோகிலா. எப்போதும் போல இவள் எப்போது வருவாள், காசு கேட்கலாம் என வாசலிலேயே அமர்ந்திருந்த கணவனை பார்த்து மனதை திடமாக்கிக் கொண்டாள் கோகிலா. அவன் குடிக்க காசு வேணும் என கேட்டதுதான் தாமதம். எங்கிருந்துதான் வந்ததோ அந்த தைரியம். ஐநூறு ரூபாயை விட்டெறிந்து, இனி திரும்ப வராதீங்க, குழந்தைங்களை நானே பாத்துக்கிறேன், என்னால உங்களுக்கு இப்படி சம்பாதிச்சு குடு குடிக்கெல்லாம் கொடுக்க முடியாது, திரும்பி வரவே வராதீங்க என அவனை வலுக்கட்டாயமாக வெளியே தள்ளி தாழிட்டு கொண்டாள். மனது கிடந்து ஆளாக தவித்தது. அவள் சொல்லியபடியே அவன் திரும்பி அன்றிரவு வரவே இல்லை. ஆனால் அதிகாலையில் கதவு சத்தம் கேட்டதும் மனது லேசானது. வாசல் கதவை திறந்தால் அவன் நண்பன் ராஜா நின்று கொண்டிருக்க ஆத்திரத்தில் அவனை ரெண்டு சாத்தனும் போலிருந்தது. அடக்கிக் கொண்டு என்ன என ஒற்றை வார்த்தையில் கேட்டாள் கோகிலா. அவன் அதற்கு சொன்ன பதிலை கேட்டதுமே மயக்கம் வந்துவிட்டது அவளுக்கு. முந்தின நாள் அனைவரும் ஒன்றாக குடித்துவிட்டு சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு எருமை மாடு கூட்டமாக அவர்கள் பைக்குகளில் முட்டியதாகவும், அங்கேயே அவன் நிலை தடுமாறி பைக்குகளுக்கு இடையே விழுந்து விட்டதாகவும், இப்போது பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவனை சேர்த்திருப்பதாகவும் ராஜா கூறியதை கேட்டதும் தன் நிலை இழந்தாள் கோகிலா. குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வீட்டை பூட்டிக் கொண்டு அரசு ஹாஸ்பிட்டல் நோக்கி ஆட்டோவில் பறந்தாள். அங்கே இரு கால்களிலும் கட்டு போட்டு மயக்கமாக கிடந்த வினோத்தை பார்த்து அலறிவிட்டாள். பிறகு டாக்டர் வந்து அவனுக்கு இரண்டு கால்களிலும் முன்னும் பின்னுமாக விழுந்த பைக்குகளினால் கால்களில் ஒன்றை ஆம்பியூட் செய்து எடுக்கும் நிலையானது என்று சொல்ல சொல்ல கோகிலாவின் கண்களில் இருந்து கண்ணீர் கரை புரண்டு ஓடியது.
ஆனால் கெட்டதில் ஒரு நல்லது என்ன தெரியுமா? இப்போதெல்லாம் தன் குழந்தைகளோடு கணவன் என்னும் குழந்தையையும் சேர்த்து மூவராக கோகிலாவே பார்த்து கொள்கிறாள். வினோத் ஒரு வளர்ந்த குழந்தை போல வீட்டு வேலைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்கிறான். பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறான். அருமையாக சமைக்கிறான். கோகிலாவை நன்றாக பார்த்து கொள்கிறான். அவன் நண்பர்கள் அவனை இப்போது குடிக்க அழைப்பதில்லை. ஏனென்றால் அவன் நல்ல குடிமகனாக மாறியதுதான் காரணம். சிலருக்கு பட்டால்தான் புரியும் என்பார்கள். இவனுக்கு தீவிரமாக பட்ட பின்பே புரிந்தது. ஆனாலும் மனம் இழக்காமல் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து குடும்பத்தை பேணிக் கொண்டிருக்கிறான். வேணியிடம் கோகிலா இப்போதெல்லாம் புலம்புவதே இல்லை.